வள்ளலார் அருளிய அருட்பெருஞ்ஜோதி அகவற்பாவின் ஐநூற்று அறுபத்தொன்று முதல் ஐநூற்று எழுபது வரையிலான வரிகளுக்கான எளிய தமிழ் விளக்கம் இதோ. ஐநூற்று அறுபத்தொன்று அறிவிலா பருவத்தறிவெனக் களித்து பிரிவிலா தமர்ந்த பேரருட் தந்தையே. அறியாமை நிறைந்த என் ஆரம்பப் பருவத்திலேயே அறிவை எனக்குத் தந்து, பிரிவில்லாமல் என்னோடு ஒன்றாய் அமர்ந்த பேரருள் தந்தையே. ஐநூற்று அறுபத்திரண்டு புன்னிகரில்லேன் பொருட்டிவ ணடைந்த தன்னிகரில்லா தனிப்பெருந் தந்தையே. என்னிடம் எந்தத் தகுதியும் இல்லாத நிலையிலும் தன்னிகர் இல்லாத உன்னத நிலையை எனக்கே அருளிய தனிப்பெரும் தந்தையே. ஐநூற்று அறுபத்தி மூன்று அகத்தினும் புறத்தினு மமர்ந்தருட் ஜோதி சகத்தினி லெனக்கே தந்தமெய்த் தந்தையே. என் உள்ளத்திலும் வெளி வாழ்க்கையிலும் அருட் ஜோதியாக உறைந்து, உலகத்திலேயே எனக்கென அதை அளித்த உண்மைத் தந்தையே. ஐநூற்று அறுபத்தி நான்கு இணையிலா களிப்புற் றிருந்திட வெனக்கே துணையடி சென்னியிற் சூட்டிய தந்தையே. ஒப்பற்ற ஆனந்த நிலையில் நான் நிலைக்க, உன் துணையடியை என் தலையில் சூட்டிய அருள் தந்தையே. ஐநூற்று அறுபத்தைந்து ஆதியே றறியா வருளர சாட்சியிற் ஜோதிமா மகுடன் சூட்டிய தந்தையே. ஆரம்பமும் முடிவும் அறியாத அருள் அரசாட்சியில் ஜோதிமயமான மகுடத்தை எனக்குச் சூட்டிய தந்தையே. ஐநூற்று அறுபத்தாறு எட்டிரண்டறிவைத் தெனைத்தனி ஏற்றிப் பட்டிமண் டபத்திற் பதித்தமெய்த் தந்தையே. பதினெட்டு அறிவுகளை எனக்குப் புகட்டி, என்னை தனித்த நிலைக்கு உயர்த்தி, அருள் மண்டபத்தில் நிலைநிறுத்திய உண்மைத் தந்தையே. ஐநூற்று அறுபத்தேழு தங்கோலளவது தந்தருட் ஜோதிச் செங்கோல் செலுத்தெனச் செப்பிய தந்தையே. உன் அருட் ஜோதி அரசாட்சிக்குரிய அதிகாரத்தை அளித்து, நீதி நிறைந்த செங்கோலை செலுத்து என்று உபதேசித்த தந்தையே. ஐநூற்று அறுபத்தெட்டு தன்பொரு லனைத்தையுன் தன்னரசாட்சியில் என்பொருளாக்கிய என்றனைத் தந்தையே. உன்னுடைய எல்லா பொருள்களையும் உன் அரசாட்சிக்குள் எனது பொறுப்பாக மாற்றிய என் தனித்தந்தையே. ஐநூற்று அறுபத்தொன்பது தன்வடி வனைத்தையுன் தன்னரசாட்சியில் என்வடிவாக்கிய என்றனைத் தந்தையே. உன் எல்லா வடிவங்களையும் உன் அரசாட்சிக்குள் என் வடிவமாக மாற்றி அருளிய என் தனித்தந்தையே. ஐநூற்று எழுபது தன்சித் தனைத்தையுன் தன்சமு கத்தினில் என்சித்தாக்கிய என்றனைத் தந்தையே. உன் சித்த சக்தியையெல்லாம் உன் சந்நிதியில் என் சித்தமாக மாற்றி அருளிய என் தனித்தந்தையே.